தேவையில்லாத பூமியில் தேவையில்லாத ஒரு மனித இனமாக நாங்கள்லாம் இருக்கிறோம். தமிழர்கள், இலங்கையில் இருக்கிற தமிழர்கள்லாம் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் நாங்கள் ஒரு சூடுசுரணை உள்ள ஒரு தனித்துவமான இனமாக உலக நாடுகளால் பார்க்கப்பட்டனாங்க. எங்கள் மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லி வந்து பார்த்தோம்னா பதினைந்து ஆண்டுகள் ஆண்டுகள் அவர்கள் மிக மோசமான தோல்வி. யார் யாரை தெரிவு செய்யக்கூடாதோ அவர்களை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்து அனுப்புறது. எங்களோட பிரதிநிதிகள் வந்து ஒவ்வொரு தேர்தலின் போதும் அவன் பிரச்சாரத்தை வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், காணாம போன ஆட்களுக்கான தீர்வு, அரசியல் கைதிகளுக்கான விடுதலை, அப்படியெல்லாம் இருக்கும். எங்கள் பிரதிநிதிகளில் நம்பி இருப்பதில் வந்து அர்த்தமில்லை. ஏனென்றால் அவர்கள் ஆக்கப்பூர்வமாக அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுத்தோ அல்ல இந்த சர்வதேச நிறுவனங்களை எங்கள் பார் பார்க்கக்கூடிய வகையிலேயோ அவர்கள் செயற்பாடு அமையவில்லை. என்ன பருவங்கள்லேயும் லீவு நாட்கள்லேயும் தான் இந்த சிவில் சமூக அமைப்புகள் செயற்படும். ஆனால் இலங்கை அரசாங்கம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் எங்களுக்கு எதிராக தன் அரச இயந்திரத்தை பயன்படுத்துது. இன்றைய இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மக்கள் செயல் தன்னார்வ அமைப்பினருக்கும் இந்த ஐந்து மாணவர்களுக்கும் அதேபோல் மருத்துவர் மனோகரன் அவர்களுக்கும் எனது இரங்கலை தெரிவித்துக் கொண்டு, மருத்துவர் மனோகரனுடைய மகனுக்கு தெரியாது தானே இறந்ததென்ற காரணம். மருத்துவர் மனோகரனுக்கு தெரியாது தன் மகனுக்கு நீதி கிடைக்குமா இல்லையாண்டு. இப்போ ரெண்டு தலைமுறை வந்து தாங்கள் என்னத்துக்காக இறந்தோம் என்ற தெரியாமல் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்போ இந்த பின்னணியில் வந்து இதுக்கு யார் பொறுப்பு கூறுறது, எப்படி நாங்கள் விசாரணையை முன்னெடுக்கிறது என்ற தொடர்பாக ஏற்கனவே பேசிய பேச்சாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். நான் இதுக்கு பின்னால் உள்ள அரசியல் காரணங்களை நாங்கள் தெரிந்து கொள்வது எங்களை நிதானப்படுத்தி கொண்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு எங்களை தயார்படுத்தும் என்ற நம்பிக்கையில் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அல்லது மனித உரிமை மீறப்பட்ட மீட்ட மீறப்பட்டவர்களுக்குரிய நியாயங்களினை எங்களுக்கு பெற்றுத்தர்றதுக்கு நாங்கள் மூன்று பேரிடம் நேரடியாக கேட்கலாம். ஒன்று வந்து அந்த பாதிக்கப்பட்ட சமூகத்தினரது மக்கள் பிரதிநிதிகள், அவர்கள் எங்களுடைய எங்களுக்குரிய நியாயத்தை பெற்றுத்தர்றதுக்குரிய எல்லா வகையான முயற்சிகளையும் செய்ய வேண்டும். செய்ய தவறினா அந்த பதவியிலிருந்து விலக வேண்டும். இரண்டாவது, விரும்பியோ விரும்பாமலோ எங்களை நிர்வகிக்கின்ற அரசு, அரசாங்கம் இல்லை, அரசு, எங்களை நிர்வகிக்கின்ற அரசு. மூன்றாவதாக அரசுகளை நிர்வகிக்கின்ற சர்வதேச நிறுவனங்களும் பலம் வாய்ந்த நாடுகளும். இந்த மூன்று பேரும் இந்த நிகழ்வுக்கு, இந்த சம்பவங்களுக்கு, இந்த துயர நிகழ்வுகளுக்கு எங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும். ஆகவே நாங்கள் அந்த முதலாவது எங்கள் மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லி வந்து பார்த்தோம்னா பதினைந்து ஆண்டுகள் ஆண்டுகள் அவர்கள் மிக மோசமான தோல்வி. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் நாங்கள் ஒரு சூடுசுரணை உள்ள ஒரு தனித்துவமான இனமாக உலக நாடுகளால் பார்க்கப்பட்ட நாங்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு சூடுசுரணையற்ற, என்ன செய்தாலும் ஒரு மாற்று எதிர்வினை ஆற்றாத ஒரு பசிவ் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தேவையில்லாத, பூமியில் தேவையில்லாத ஒரு மனித இனமாக நாங்கள்லாம் இருக்கிறோம். தமிழர்கள், இலங்கையில் இருக்கிற தமிழர்கள்லாம் இருக்கிறோம். அதுக்கு காரணம், பிரதானமான காரணம், எங்கள்கிட்ட அறிவு இருக்குது, அனுபவம் இருக்குது, சுதந்திர வேட்கை இருக்குது. ஆனால் இதை முன்கொண்டு சொல்கிற செல்றதுக்குரிய தலைமைத்துவம் இல்லை. அப்போ இந்த பின்னணியில் வந்து எங்களோட பிரதிநிதிகள் வந்து ஒவ்வொரு தேர்தலின் போதும் அவன் பிரச்சாரத்தை வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், காணா போன ஆட்களுக்கான தீர்வு, அரசியல் கைதிகளுக்கான விடுதலை, அப்படியெல்லாம் இருக்கும். நாங்களும் சோறாமல் வாக்களிப்போம். ஆனால் தேர்தல் முடிஞ்ச பிறகு அடுத்தடுத்த நாளே அவைகள் தங்களோட உட்கட்சி விவகாரங்களை கையாள துவங்கி விடுவார்கள். மிகுதி மூன்று நான்கு ஆண்டுகள் உட்கட்சி விவகாரங்களை கையாண்டுட்டு இறுதி ஒரு கடைசி ஆண்டு திருப்ப துவங்குவார்கள், அரசியல் கைதிகள விடுதலை, இப்படியான முடியும். இப்படியே நாங்கள் ஏமாற்றி ஏமாற்றி வந்ததால் வந்து நாங்கள் எங்கள் பிரதிநிதிகளில் நம்பி இருப்பதில் வந்து அர்த்தமில்லை. ஏனென்றால் அவர்கள் ஆக்கப்பூர்வமாக அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுத்தோ அல்ல இந்த சர்வதேச நிறுவனங்களை எங்கள் பார் பார்க்கக்கூடிய வகையிலேயோ அவர்கள் செயற்பாடு அமையவில்லை. கட்சி சார்ந்த செயற்பாடு தான் ஏனைய பேச்சாளர் சொன்ன மாதிரி இருக்குது. இப்போ அந்த வகையில் நாங்கள் ஒரு பலவீனமான ஆட்களாக இருக்கிறோம். ரெண்டாவது அரசு. அரசை பொறுத்தவரையும் உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசு என்பது ஒரு பௌத்த மதத்தை அடிப்படையாக கொண்டு சிங்கள நாட்டை ஒரு இலங்கையை ஒரு முழுமையான சிங்கள நாட்டாக உருவாக்கணுமென்றதுக்காக உருவாக்கப்பட்ட அரசியல் அமைப்பு. அந்த அரசியல் அமை அமைப்பில் வந்து காலத்துக்கு காலம் அரசாங்கங்கள் கட்டி அமைக்கப்படுது. அந்த அரசியல் அமைப்புன்றது அத்திவாரம் மாதிரி, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் வீடுகள சேப்புகளில் சில நேரம் மோட்ரேஷன் செய்யப்படும். இப்போ இப்படி செய்யப்படுறதால ஒரு எல்லைக்கு மேலே அந்த அரசாங்கங்களும் இந்த கோட்பாடுகளை மீறி வர முடியவில்லை. எங்களால் இதை விளங்கிக் கொள்ளவும் முடியவில்லை. தொடர்ச்சியாக நாங்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ இருக்கிற அரசாங்கம் கூட தன் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருந்தார், பிரசிடென்டே சொல்லியிருந்தார், ஒவ்வொரு நாளும் படலையை துறக்கும் போது காணா போன பெற்றோர் வந்து பிள்ளை வருவாரா பிள்ளை வருவாரா என்று பார்த்து கொண்டிருக்கிறது. அது மிக வலியான ஒரு நிலைமை. அது தனக்கு தெரியும், இது உடனடியாக தீர்வு கண்டு கொடுக்கப்படும் என்று. இன்றைக்கு ஒரு வருடம் ஆகிவிட்டது. என்ன ரெண்டு வருடமாக மூன்று வருடமாக அங்காள அவர்கள் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் பாராளுமன்ற தேர்தலுக்குரிய ஏற்பாடுகள் இறங்குவார்கள். ஏனென்றால் அவர்களாலேயும் வந்து லஞ்சம் ஊழல் இதுகளுக்கு எதிராக செயற்படுறதுக்கு இந்த பௌத்த கட்டமைப்பும் சிங்கள பேரினவாதமும் ஆதரவு. ஆனால் தன் சொந்த பிரஜைகளாக இருக்கிற சிறுபான்மை சமூகங்களுக்கு நீதி வழங்குறதுக்கு அந்த கட்டமைப்பு தயாரில்லை. இதை நாங்கள் தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும். அதில் யார் வந்தாலும், அனுர வந்தாலும் சரிதான், ஹரணி வந்தாலும் சரிதான், யார் வந்தாலும் அந்த கட்டமைப்பில் இருந்து அவையில் விலக முடியாது. அது ஒரு பலமான கட்டமைப்பு ஏற்படுத்தி இருக்குது. இந்த பின்னணியில் தான் நாங்கள் அடுத்தது சர்வதேச சமூகத்திட்ட போவோமாண்டா, சர்வதேச சமூகத்திட்ட போய் அந்த நிறுவனங்கள்கிட்ட சாட்சியங்கள் அதுகள் இதுகளெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்குது, விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்குது. சர்வதேச சமூகத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த பிடி தேவை, இலங்கை தொடர்பாக இந்த பிடி தேவை இப்போ இல்லை, உடனடியாக பயன்படுத்துறதுக்கு இல்லை, சந்தர்ப்பம் வந்தால் பயன்படுத்துறதுக்கு. அந்த சந்தர்ப்பம் எப்போ வரும்னு சொன்னால், பூகோள அரசியலில் மாற்றம் ஏற்பட்டு ஒரு சொலிட்டான ஒரு பொலின் பொரின் பாலிசியில் மாற்றத்தை ஏற்ப ஏற்படுத்தி இலங்கை அரசாங்கம் சைனா நாடுகள், சைனா உள்ளிட்ட அந்த அணியோட வெளிப்படையாக அணி சேருமாக இருந்தால் இந்த விஷயத்தை அவர்கள் கையில் எடுப்பார்கள். ஆனால் இது சிங்கள தலைவர்களுக்கும் தெரியும், சிங்கள தலைவர்களை இயக்குற புத்திஜீவிகள் என்று சொல்கிற அந்த திங் திங்க் டேங்குக்கும் தெரியும். அது நடப்பதற்கான வாய்ப்புகளும் மிக அரிது. அப்போ இந்த சர்வதேச சமூகத்தை எங்கள் பக்கம் ஈர்க்கலாமண்டா எங்கள்கிட்ட என்ன இருக்குது எங்களை நோக்கி ஈர்க்கிறதுக்கு? எங்கள்கிட்ட பலமான பொருளாதாரம் இருக்குதா? அல்லது ஒரு கட்டமைக்கப்பட்ட போராட்ட அமைப்பு இருக்குதா? அல்லது அரசியல் ரீதியாக ஒருமித்து செயற்படக்கூடிய ஒரு பொது கட்டமைப்பு இருக்குதா? அல்லது தொடர்ச்சியாக செயற்படக்கூடிய சிவில் சமய அமைப்புகள் இருக்குதா? இல்லை. என்ன பருவங்கள்லேயும் லீவு நாட்கள்லேயும் தான் இந்த சிவில் சமூக அமைப்புகள் செயற்படும். ஆனால் இலங்கை அரசாங்கம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் எங்களுக்கு எதிராக தன் அரச இயந்திரத்தை பயன்படுத்துது. இப்போ எல்லா வகையிலேயுமே நாங்கள் பலவீனம், எல்லா வகையிலுமே பலவீனமாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் மனோகரண்ட ஆன்மாவும் கொல்லப்பட்டவர்கள் செம்மணியில் எலும்பு கூட எடுக்கப்பட்டவற்றை எல்லா ஆன்மாவும் பார்த்து கொண்டிருக்கு தங்களோட உடன்பிறப்புகள் தங்களுக்கு ஏதாவது நீதியை பெற்று தருவார்களாண்டு. ஆனால் நாங்கள் அது இல்லை, எங்களுக்குள்ளே எங்களை அடிபடுறது என்ன, யார் யாரை தெரிவு செய்யக்கூடாதோ அவர்களை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்து அனுப்புறது, அவைகளை தெரிவு செய்து போட்டு பிறகு காணா போனாக்கள் எப்படி விடுதலை செய்யப்படுறது சினிமா அந்த தலைவர் என்று சொல்கிறவே சினிமா சொல்லுவீங்கன்னா இன்னிட திறப்பு இல்லையண்டு. இப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த இந்த வலி நிறைந்த விடயங்களை அவர்கள் எவ்வளவு ஒரு நகைச்சுவையான விடயமாக எடுக்கிறார்கள் என்றால் அவர்களில் பிழை இல்லை, எங்கள்தான் பிழை. நாங்கள் அப்படியானவர்களை தலைவர்களாக வைத்திருந்தமையும் இப்படியானவர்களை பாராளுமன்றத்துக்கு தொடர்ச்சியாக அனுப்பி கொண்டிருக்கிறதும் எங்கள்ட பிழை.
இவர்களுக்கு நீதி கிடைக்குதோ இல்லையோ, இவர்களுக்கு என்ன நடந்ததுன்ற உண்மை வருகுதோ இல்லையோ, அது கிடைத்து அது அந்த உண்மை வெளிவந்தால்தான் இருக்கப்படுற மீதியாக்களும் பாதுகாக்கப்படுவோம். அப்படி இல்லாட்டிக்கு இந்த பௌத்த வாதத்தை அடிப்படையாக கொண்ட இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு செய்தி போகும், தமிழ் இனத்துக்கு எதிராக எது செய்தாலும் சர்வதேச சமூகமும் ஒன்றும் கேட்க போவதில்லை, அவங்கள்ட்டையும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட கட்டமைப்பு இல்லை இதை விசாரணை கூறுறதுக்கு, அவங்களுக்குள்ளேயும் தேவையான பிளவுகள் இருக்கிறது. ஆகவே நாங்கள் வந்து எங்களுடைய அந்த ஒப்ஜெக்டிவ் ஆகிய பௌத்த நாடு, சிங்கள பௌத்த நாடுன்றதை மிக இலகுவாக செய்யலாம் என்ற திடகாத்திரம் அவங்கள்ட்ட வந்துட்டு, அந்த திடகாத்திரம் வந்துட்டால் எங்களுக்குடைய இனப்பிரச்சனைக்குரிய தீர்வோ அல்ல இந்த இப்படியான படுகொலைக்குரிய விசாரணைகளோ அவங்க பெரிய கரிசனை கொள்ள மாட்டார். அது இயல்பான ஒன்று. ஏனென்று சொன்னால் சமஷ்டி வரைக்கும் என்ன விடுதலை புலிகள் இருந்தபோது சமஷ்டி வரைக்கும் அந்த அரசாங்கம் இப்போ மாகாண சபை தேர்தலை கூட நடத்த பின்னடிக்குதுன்னு சொன்னால், ஒன்றுமில்லாத மாகாண சபையை கூட நடத்த பின்னடிக்குதுன்னு சொன்னால் அவைகள் எங்களை என்ன ஒரு கணிப்பில் வச்சிருக்கிறார் என்று நாங்கள் பார்க்குவோம். இப்படியெல்லாம் பலவீனம் இருக்கா, அப்போ என்ன செய்கிற, இதை விட்டுட்டு போகிறதா ரெண்டா இல்லை. எங்களுக்கு ஒரு ஒரு பலமும் இருக்குது, பலவீனம் இருக்குது. அது சொன்னால் குறைக்கு எதிரியாக சொல்லத்தான் வேணும். புலம்பெயர் நாட்டில் வாழ்கிறவர்கள் தான் எங்களோட பலமும், அவையெல்லாம் எங்களோட பலவீனமும். என்ன வகையான பலம் என்று சொன்னால், இந்த ரெண்டாம் தலை தலைமுறையைச் சேர்ந்த புலம்பெயர்ந்த பிள்ளைகள், எங்களுடைய பிள்ளைகள் மருத்துவர்களாகவும் இன்ஜினியர்களாகவும் சர்வதேச நிறுவனங்களையும் தீர்மானம் எடுக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு இருக்கிறார்கள். அப்போ அவர்களோட சேர்ந்து இயங்கி இந்த சர்வதேச நிறுவனங்கள், சர்வதேச கட்டமைப்புகளை எங்களை நோக்கி திருப்புறத்துக்குரிய முயற்சியை இங்கே ஒரு மக்கள் பிரதிநிதிகள் அல்லது பொது கட்டமைப்பு கூடாக நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக அதை மேற்கொண்டு அதை ஒரு உறங்க விடாமல் ஒரு விழிப்புணர்வில் நிலையில் வச்சிருக்கணும். வச்சிருக்க சில சந்தர்ப்பங்களில் மிக விரைவில் வந்து சைனா தன்னுடைய ஒரு அப்பர் ஹேண்ட் எடுத்து தான் ஒரு என்ன உலகத்தில் சூப்பர் பவர் என்ற ஒரு முயற்சியை முன்னெடுக்கிற சந்தர்ப்பத்தில் சைனாவுக்கு ஆதரவளிக்கிற நாடுகளில் இலங்கையும் ஒரு நாடாக இருந்தால் அந்த இருதுருவ அரசியல் பின்னர் வரும். அமெரிக்கா தலைமையிலான நாடுகள், சைனா தலைமையிலான நாடுகள் என்று சொல்லி இருதுருவ அரசியல் இருதுருவ அரசியல் இருந்த காலப்பகுதியிலான் பல நாடுகள் சுதந்திரம் அடைஞ்சது. நீங்கள் பார்த்தீங்களன்னு சொன்னால். அப்போ இந்த இருதுருவ அரசியல் என்ற ஒரு சூழ்நிலை வருகிற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய விசாரணைகளும் வந்து ஐக்கிய நாடுகள் சபையிலேயோ அல்லது பாதுகாப்பு சபையிலேயோ பொதுச் சபையிலேயோ எடுத்துக்கொள்ளப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்படலாம். அப்போது எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அவர்கள் அந்த செத்த அவர்களுடைய துன்பத்தின் மீது, அவர்களுடைய வலிகளின் மீது நாங்கள் ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ளலாம். எங்களை பாதுகாத்து கொள்றதுக்கு நாங்கள் ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு நாங்கள் ஒரு ஏற்கனவே பேசிய அரசியல் ஆளுநர் நிலாந்தன் அவர்கள் குறிப்பிட்டது போல நாங்கள் ஒரு கட்டமைப்பாக இருக்கணும். எங்கள்கிட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்கணும். எங்கள்கிட்ட வேறு இடத்துல இருக்க அவங்கள்ட்ட சகல டாக்குமெண்ட்டும் வந்து உயிர்ப்போட சட்ட ரீதியான வலு வலுக்குட்பட்ட வகையில் எங்கள்கிட்ட இருக்கணும். அதை நாங்கள் தேவையான சந்தர்ப்பத்தில் ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய வகையில் எங்கள்கிட்ட ஒரு ஒற்றுமைப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளும் இருக்கணும். இது இருந்தால் என்றோ ஒரு நாள் நாங்கள் இதற்குரிய நீதியினை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி இல்லாட்டிக்கு நாங்கள் இந்த இனத்தில் பிறந்ததுக்காக நீதிக்காக போராடி கொண்டே இருக்கோம். மனோகரன் இறந்த மாதிரி ஒவ்வொரு தரம் நாங்கள் இறக்கும் வரைக்கும் நீதிக்காக போராடி கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அதை கைவிட முடியாது. ஏன்னா இந்த மாணவர்கள் இவர்களை போன்ற பல பேர் இறந்தது எங்களுடைய அந்த உரிமைக்கான குரல், ஏதோ ஒரு வகையில் உரிமை உரிமைக்கான குரலும் அதோட தொடர்புடைய நடவடிக்கைகளாலும் தான் இவர்கள் இறந்திருக்கிறார்கள். செம்மணியிலும் அதே நிலைமை தான். ஆகவே நாங்கள் அந்த இந்த உரிமை இந்த நியாயத்துக்கான கோரிக்கையினையும் நியாயத்துக்கான போராட்டங்களையும் கைவிட முடியாது. ஆனால் நீதியும் மிக அண்மையில் கிடைக்கும் என்று எங்களுக்கு சொல்லவும் முடியாது. ஏன்னா நாங்கள் அந்த ஒரு பலவீனமான நிலையில் இருக்கிறோம். ஆகவே நாங்கள் ஒரு ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒழுங்கமைப்ப ஒழுங்கமைக்கப்பட்ட நிறுவனமாக அரசியல் கட்சிகள் தொடர்ச்சியாகவும் ஆக்டிவாகவும் இயங்கக்கூடிய சிவில் சமூக அமைப்புகள், ஏனைய மத சார்ந்த அமைப்புகளோடு சேர்ந்து நாங்கள் இந்த விடயங்களை சரியான டாக்குமெண்டேஷனோட டாக்குமெண்டேஷனோடு இருந்து சர்வதேச நிறுவனங்களை எங்கள் சார்பாக இப்படி நாங்கள் அதை நகர்த்தி வைக்கலாம் என்ற ஒரு முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்தால் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், படுகொலை செய்யப்பட்டவர்கள், மனித உரிமை மீறலுக்கு உட்பட்டவர்கள், செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட சா தாய் சேய் குடும்பத்தினர் அனைவருக்குமான ஒரு நீதி அல்லது எதிர்காலத்தில் நாங்கள் இந்த இலங்கையில் வாழ்கிறதுக்கான ஒரு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும். அதுவும் எங்களோட கையில் தான் இருக்குது. அதை உணர்ந்து இளைய தலைமுறையினர், குறிப்பாக புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற இளைய தலைமுறையினர், இங்கே இருக்கிற இளைய தலைமுறையினர் சும்மா பகட்டான போலியான அபிவிருத்திக்கு பின்னால் ஒரு நாளும் போகக்கூடாது. எழுபதாம் ஆண்டுகளுக்கு முன்னர், எண்பதாம் ஆண்டுகளுக்கு முன்னர் இதெல்லாம் எங்கள்கிட்ட இருந்தது. ஏன் எங்களுக்கு திருப்பி அந்த உரிமை போராட்டம் படித்ததுன்னு சொன்னால் எங்கள் புறக்கணிக்கப்பட்டமை. அப்போ இது இந்த இளைய தலைமுறையினருக்கு தெரிய வேண்டும். செம்மணி படுகொலை என்று சொன்னால் அந்த செம்மணி படுகொலையின் நடந்த காலப்பகுதியில் சந்திரிகாவின் கேபினட்டின் பிரதான அமைச்சராக இப்போ ஜனாதிபதி இருந்தவர். அப்போ அவர் அதை விசாரணையை செய்தால் அவரும் அதில் ஒரு பங்காளர்.
அப்போ இந்த பின்னணியில் நாங்கள் எல்லாத்தையும் வரலாற்றையும் சீர்தூக்கி பார்த்து ஒரு இனமாக தொழிற்பட வேண்டியது மிக கட்டாயம். அதை எங்களை ஒழுங்குபடுத்த வேண்டியது எங்களோட மக்கள் பிரதிநிதிகள். ஆனால் துரதிருஷ்டவசமாக நாங்கள் இன்றைக்கு மக்கள் பிரதிநிதிகள் ஒழுங்குபடுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஆனாலும் நம்பிக்கையை கைவிடாமல் இந்த பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பொது கட்டமைப்பாக ஒரு நிறுவன ரீதியாக நாங்கள் செயற்படுறது இலங்கை அரசாங்கம் என்கின்ற ஒரு வினைத்திறன் மிக்க ஒரு அரச கட்டமைப்புக்கு எதிராக, அரச இயந்திரத்துக்கு எதிராக. அப்போ அதுக்கு சமமாக இல்லாட்டிக்கும் ஒரு அன்னளவாக அதுக்கு சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமயப்படுத்தப்பட்ட ஒரு இனக்குழுவாக நாங்கள் செயற்படுவது காலத்தின் தேவை, மிக தேவை. ஏன்னு சொன்னால் நாங்கள் இப்போ காசா மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஆட்கள் இருக்குது, காசா மக்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு நாடுகள் இருக்குது. எங்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு நாடும் இல்லை, எங்களுக்காக சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஆட்களும் இல்லை. அதை நாங்கள் உணர்ந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. அப்போ என்ன செய்யணும்? நாங்கள்லாம் எங்களை அரசியல் மயமாக்கணும், நாங்கள்லாம் எங்களை நிறுவனமயப்படுத்தணும், நாங்கள்லாம் எங்களுக்காக போராடணும் என்ற சிந்தனையை கருத்தில் கொண்டு இளைய தலைமுறையினர், அதே போல் எங்களுடைய அரசியல் தலைவர்கள், சிவில் சமூகங்கள், மத நிறுவனங்கள் போன்றன ஒருமித்த குடையின் கீழே நாங்கள் தொழிற்பட வேண்டியது, தொடர்ச்சியாக தொழிற்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்று கூறிக்கொண்டு இந்த மாணவர்களுக்கும் இந்த மாணவர் போன்ற காணாமல் போன பெற்றோர்கள் உறவினர்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்று உங்களை மாதிரியை எதிர்பார்த்து கொண்டு என்னை இந்த பேச்சை நிறைவேறு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.